தமிழ்நாட்டில் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு அப்பட்டமான பொய்யை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உலக தமிழ்நாட்டில், இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் அதிகமான பெண்கள் வந்து தொழிற்சாலைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள், வேலைக்கு சென்று போயிட்டு இருக்காங்க. ஒர்க் ஃபோர்ஸ் வந்து தமிழ்நாட்டில் தான் ஜாஸ்தி. அப்படிப்பட்ட பெண்களை பீதியடை வைக்கிறீங்களா? அப்ப இது வந்து தமிழ்நாட்டு நலனுக்கு உகுந்ததா உங்களுடைய பிரச்சாரம் என்ற கேள்விதான் எல்லார் மனதிலும் எழுந்து கொண்டிருக்கிறது. ஐயா, இப்போ ஒரு இருக்கு இயக்கம் இருக்கு அப்படின்னா அதுல வந்து ஒழுத்து போனவர்கள், தவறு செய்யக்கூடியவர்கள் இருக்கத்தான் செய்வாங்க. அவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்படுகிறது, அவர்கள் காப்பாற்றப்படுகிறார்களா என்பதுதான் சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கியா இருக்கா இல்லையான்றதுக்கு எக்ஸாம்பிள். பொள்ளாச்சியில என்னாச்சு? அவர் ரெண்டு வருஷம் கட்சியிலே தானே வச்சிருந்தீங்க, அரசு பண்ண பிறகு தானே அருளானந்தத்தை நீக்கிறீங்க. பார் நாகராஜனா உடனே நீக்கிட்டீங்க. பார் நாகராஜனும் அருளானந்தமும் அதற்கு பின்னால் இருக்கக்கூடியவர்கள் அரெஸ்ட் ஆகக்கூடாதுன்று தானே சிபிஐ விசாரணை கொடுக்காம பண்ணிருந்தீங்க. அதுதான் அதுதான் எப்படி வந்து இன்டர்ஃபியரன்ஸ் இன் இன்வெஸ்டிகேஷன்றதுக்கு பொள்ளாச்சி பாலியல் சம்பவம் மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. இன்னொரு எடுத்துக்காட்டை என்னால சொல்ல முடியும். பிரிஜ் பூஷன் சிங். பிரிஜ் பூஷன் சிங் அப்படின்னு இந்தியாவுடைய அந்த மல்யுத்த வீராங்கனைகளுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்தவர் பாக்ஸோ கேஸை நேற்று விட்ரா பண்ணிட்டாங்க சார். அதுக்கு யாராவது கொதித்தெழுந்தார்களா? அது நியாயமா? அதுதான் பொலிட்டிக்கல் இன்டர்ஃபியரன்ஸ். இங்க அது மாதிரி ஏதாவது நடந்துச்சா?